அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு மிக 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 அற்புதமான ஒரு பதிவுங்க. இது யாருமே தவற விடாதீங்க. இந்த பதிவு உங்கள் கண்களில் பட்டுதுன்னா உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒரு நல்ல நிலைமைக்கு மாறப்போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா இந்த பதிவு நாளைய தினம் கார்த்திகை அமாவாசை அன்று 30/11/2024 கார்த்திகை அமாவாசை என்று நாம் செய்யக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன வழிபாடு அப்படின்னாலே, சனிக்கிழமை அப்படின்னாலே அது அனுமனுக்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. அந்த சனிக்கிழமையில இந்த வழிபாடை ஆரம்பிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு முழு பலனையும் தரும். ஏற்கனவே நம்முடைய சேனல்ல இந்த வழிபாடை நான் போட்டிருக்கிறேன். நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு கை மேல் பலன் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு 2 வருஷத்துக்கு முந்தின பதிவில் நான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ சனிக்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்து வரதால எந்த ஒரு வழிபாட்டு முறை பரிகாரத்தெல்லாம் நம்ம அமாவாசை அன்னைக்கு ஆரம்பிக்கும் பொழுது எப்படி அந்த நிலவு ஒன்றுமே இல்லாத ஒரு நிலவு கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பௌர்ணமி அன்னைக்கு பிரகாசமாக இருக்குதோ, அதே போலவே இந்த வழிபாட்டோட பலன் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கிடைக்குங்க. இந்த வழிபாட்டை நாளைக்கு மாலை நேரத்தில் நீங்கள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அவங்க எல்லாருமே செய்யுங்க. இந்த வழிபாட்டை செய்வதற்கு சில விதிமுறைகளை நம்ம பின்பற்றணும். அது என்ன விதிமுறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நாளைக்கு ஆரம்பிக்கிறீங்க, சனிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னா தொடர்ந்து 11 நாட்கள் இதை நீங்கள் அவசியம் செய்யணுங்க. 11 நாட்கள் நடுவில் எந்த பிரேக்கும் இருக்கக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து செய்யணும். அத மாதிரியான ஒரு சூழல் உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இதை செய்யலாம். நடுவில் நான் ஊருக்கு போகிறேன், இல்லை நான் ஒரு நாள் மறந்துட்டேன், நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். அல்லது எதிர்பாராத விதமாக ஏதாவது ஒரு தடை வந்துருச்சுங்க எனக்கு அப்படின்னாலும் நீங்கள் ஃபர்ஸ்ட்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். இதற்கு தேவை 11 வெற்றிலை, 11 1 ரூபாய் நாணயம். இந்த 11 நாளுக்கும் சேர்த்து இது நான் சொல்கிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவை ஒரு வெற்றிலை, ஒரு 1 ரூபாய் நாணயம். எப்பொழுதுமே வெற்றிலையை பயன்படுத்தி நம்ம செய்யக்கூடிய எந்த விஷயமுமே தோல்வி அடைஞ்சதாக சரித்திரமே கிடையாது. ஏன்னா வெற்றிலையோட மகத்துவம் அதை மாதிரி, வெற்றியை மட்டுமே தரக்கூடியது வெற்றிலைன்னு சில பேர் சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் இது ஒரு வெத்து இலை, ஒரு பூவும் கிடையாது, ஒரு காய்கனி எதுவுமே கிடையாது, ஸோ இது ஒரு வெத்து இலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அர்த்தத்தில் வெற்றிலை சொல்லுவாங்க. எது எப்படியோ நம்மளுடைய ஆன்மீகத்தில், இந்து ஆன்மீகத்தில் வெற்றிலைக்கு ஒரு மகத்தான இடம் வந்து இருக்குது. அதுவும் விநாயகர் ஆஞ்சநேயருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெற்றிலை மாலை கட்டி போடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நாளைக்கு வந்து யாருமே தவறவே விட்டுடாதீங்க. அவ்வளவு வந்து சக்தி படைத்தது இது. இப்போ நடுவில் நீங்கள் எங்கேயாவது ஊருக்கு போனீங்கன்னா கூட நீங்கள் இதை தொடர்ந்து செய்ய முடியாது. இப்போ பெண்களுக்கு மாதவிடாய் காலம் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பதில் உங்கள் வேலையை பொறுப்பாக செய்யக்கூடிய நபர் உங்கள் வீட்டில் வேற யாராவது இருந்தாங்கன்னா அவங்களும் செய்யலாம். இந்த 11 நாட்களில் நீங்கள் என்ன நினச்சி வழிபடுறீங்களோ அது வந்து நிச்சயமாக உங்களுக்கு நடந்தே தீருங்க. அதில் எந்தவித மாற்று கருத்தும் உங்களுக்கு வேணாம். தினம்தோறும் நம்ம ஒரு வெற்றிலை தான் பயன்படுத்த போகிறோம். அந்த ஒரு வெற்றிலை நல்ல நிலையில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிடுங்க. காம்பை வந்து நம்ம கட் பண்ணிவிடுங்க. இது மாதிரிலாம் காம்பு இருந்துச்சுன்னா அதை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்ம வந்து 6 மணிக்கு செய்ய போகிறோம் இல்லையா? உங்களுடைய பூஜை அறையில் அமர்ந்து உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கி ஆஞ்சநேயரையும் வணங்கி உங்களுக்கு என்ன தேவையோ, எது வந்து உங்களுக்கு நடக்கணும் இந்த 11 நாட்களில் என்ன வந்து உங்களுக்கு நடக்கணும். இப்போ உங்களுக்கு நல்ல வேலை வேண்டுமா? நல்ல வேலை வேண்டும். பணம் 10 லட்சம் வேண்டும். ஆரோக்கியம் வேண்டும். வெளிநாட்டு வேலை வேண்டும். அரசாங்க வேலை வேண்டும். திருமணம் நடைபெற வேண்டும். குழந்தை பேறு வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு என்ன குறிக்கோளோ அதை வந்து நீங்கள் செய்யலாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். இப்போ எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, என்னுடைய மனைவிக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, நாங்கள் 2 பேரும் தனித்தனியாக இதை செய்யலாமா? ஒரே வீட்டில் 2 நபர் இதை செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். செய்யக்கூடாதுன்னெலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும். இப்போ கணவருக்கு வந்து ஒரு நல்ல இடம் கிடைச்சிட்டா எனக்கு போதும், நான் வந்து ஒரு வீடு கட்டிட்டு செட்டில் ஆகிடுவேன் அப்படின்னு இருப்பாங்க. இப்போ மனைவியை எடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு 5 பவுன் நகை வாங்கிட்டா எனக்கு போதும், அதை விட எனக்கு வேறு எதுவுமே வேணாம், இல்லை அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையை நான் மீட்டுட்டா போதும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன முதல் நாள் எழுதுறீங்களோ அதே தான் 11 நாளும் எழுதணும் வெற்றிலையில். இப்போ ஒவ்வொரு நாளும் மாற்றி மாற்றிலாம் உங்கள் விருப்பத்தை எழுதக்கூடாது. ஒரு விருப்பம், இப்போ எனக்கு 10 லட்சம் பணம் வேண்டும்னா 11 நாளும் 10 லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு தான் நீங்கள் எழுதணும். அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நாளைக்கு வந்து சாயங்காலம் 6 மணிக்கு நீங்கள் எழுதி வைக்க போகிறீங்க, உங்கள் பூஜை ரூமில் வைக்க போகிறீங்கன்னா அதை தொடர்ந்து 11 நாட்கள். அந்த மீதி நாட்கள்லாம் நீங்கள் உங்கள் சௌகரியமான நேரத்தில் காலையிலையும் எழுதலாம், மதியமும் எழுதலாம், ஈவினிங்கும் எழுதலாம். உங்களோட விருப்பம் அது, எப்போ வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். ஆனால் சுத்த பத்தமாக இருக்கணும். நான் சண்டே வந்து நான்வெஜ் சாப்பிடுவேன், என்னால் நான்வெஜ் இல்லாமல் இருக்கவே முடியாது அப்படிங்கிறவங்க இதை செய்யக்கூடாது.
ஸோ நீங்கள் முடிவு பண்ணிக்கிட்டு என்னால் இதை மாதிரி இருக்க முடியும்னா நீங்கள் வந்து தாராளமாக கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ நம்ம இதில் வந்து எழுதிட்டு இந்த 1 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு ஒரு நூல் போட்டு கட்டிட்டு ஒரு தாம்பாளத்தில் வச்சிடணும் முதல் நாள், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 பவுன் அப்படின்னு எழுதியிருக்கிறேன். ஒருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் வந்து எது வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாங்க. இப்போ கணவர் உங்களிடம் அன்பாக இருக்கணும், இல்லை குடும்பம் ஒற்றுமை, நல்ல வேலை, நல்ல அதிக சம்பளம், நல்ல காலேஜில் சீட்டு, எது வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த காம்பை நான் கட் பண்ணிட்டேன். இதில் எழுதி 1 ரூபாய் நாணயத்தை வச்சுட்டேன். நாணயத்தை வச்சு இப்போ வந்து நம்ம இதை மடிச்சிடுறோம். இதை மாதிரி ஒரு நூல் போட்டு நம்ம இதை கட்டிடலாம். ஸோ நம்ம இதை மாதிரி கட்டியாச்சுங்க. இதை கட்டிட்டு நீங்கள் வந்து ஒரு தட்டுலையா இல்லை ஒரு பவுல்லையோ எதுலையாவது போட்டு நீங்கள் இதை வச்சிடணும். இதை மாதிரி நீங்கள் 11 வெற்றிலையையும் ஒரு ஒரு ரூபாய் வச்சு இதை மாதிரி எழுதிட்டு அதுக்கப்புறம் அதில் வச்சிடணும், சரிங்களா? இதை வச்சதுக்கப்புறம் 11வது நாள் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த 11 நாள் இதை எழுதுறீங்க இல்லையா, அப்போ ஒவ்வொரு அடியும் எழுதும் போதும் ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், ஆஞ்சநேயர் எல்லாரையும் வேண்டிக்கிட்டு தான் இதை நீங்கள் எழுதணும். அந்த 11 நாளுக்குள்ளாரே உங்களுக்கு ஒரு நல்ல நீங்கள் என்ன எழுதியிருக்கிறீங்களோ அது வந்து நிறைவேறுவதற்கான அறிகுறிகள் ஏதாவது நிச்சயமாக தெரியும். அதுக்கப்புறம் 11வது நாள் இந்த வெற்றிலையெல்லாம் இருக்குது இல்லையா, இது இந்த நூல்லாம் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவில்லையோ அல்லது பெருமாள் கோவில்லையோ ஆஞ்சநேயர் இருப்பார் இல்லையா, அந்த இதில் போயிட்டு நீங்கள் இதை போட்டுடுங்க. அந்த உண்டியலில் போய் இதை நீங்கள் போட்டுடுங்க. இன்கேஸ் நான் அன்னைக்கே போக முடியல, வேறு என்னைக்காவது நான் போய் போடலாமா அப்படின்னா நீங்கள் வேறு என்னைக்கு உங்களால் முடியுதோ நீங்கள் அன்னைக்கு போய் போடலாம். அன்னைக்கே தான் போட்டாகணும்னு அவசியம் கிடையாது. பட் ஆனால் அதனை தொடர்ந்து 11வது நாள் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா இந்த இதெல்லாம் எடுத்து நீங்கள் வந்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. வெற்றிலையை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த 1 ரூபாய் 11 ரூபாயை சேர்த்து நீங்கள் எப்போ போகிறீங்களோ அப்போ வந்து உண்டியலில் சமர்ப்பிச்சிடுங்க. நிச்சயமாக இது உங்களுக்கு நல்ல பலனை தருங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.